Hi guys, so Tamil என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ, Arabic words அப்படி இப்படின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துபாய் அந்த மாதிரி Gulf countries-க்கு நிறைய பேர் போகிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு Arabic words தெரிஞ்சிருந்ததுன்னா, அது தெரிஞ்சு அவங்களுக்கு பேசிக்கான வேர்ட்ஸ் இந்த மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேஜஸ் இருக்கும். ஸோ எல்லா பேஜும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஃபெமிலியராக நீங்கள் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அங்கே உங்களுக்கு லோக்கல் ஆளுங்கிட்ட பேசும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் ரெஸ்யூமில் நீங்கள் போட்டுக்கலாம், இந்த மாதிரி எனக்கு வந்து பேசிக் Arabic words தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு துபாயில் நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யாருக்குன்னா, இப்போ நீங்கள் துபாய்க்கு நான் போகிறேன், ட்ரிப்புக்காக போகிறேனோ இல்லைன்னா பிஸ்னஸ்க்காகவோ இல்லைன்னா வந்துட்டு நான் அங்கே ஒரு ஜாபுக்காக போகிறேன், வெதர் அது அக்கௌண்டிங் எதுவாக இருந்தாலும் ஓகே, அதுக்காக நான் இப்போ போகிறேன், அதுக்கு வந்து எனக்கு பேசிக்காக Arabic words தெரியணும் அப்படின்றவங்க தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேசிக், அதாவது எப்படின்னா பேசிக் Arabic words, இப்போ welcome, thank you, hi, bye அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 10 வேர்ட்ஸ் இருக்கு. மர்ஹாபா அப்படின்னா வந்துட்டு இங்கிலீஷில் welcome அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்ரான் அப்படின்னா thank you. இப்போ நம்ம ஹிந்தியில சொல்லுவாங்க பார்த்தீங்களா சுக்ரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. அப்புறம் அஃபான் வந்துட்டு you are welcome. நாம் எஸ், லா வந்துட்டு நோ. நாம் வந்துட்டு ஹிந்தியில வந்துட்டு நேம் வரும், இதுல வந்து எஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஆமா அப்படின்ட்டு. மின் ஃபட்லக் வந்துட்டு ப்ளீஸ் மேல். ப்ளீஸ்னா எதுனா இப்போ நீங்க ஒரு ஜென்ஸ் கிட்ட நீங்க வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா ஜென்ஸ் கிட்ட கேட்கும் போது மின் ஃபட்லக்கு, லேடிஸ் கிட்ட கேட்கும் போது மின் ஃபட்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மாஃபி முஷ்கில்லா, மாஃபி முஷ்கில்லா வந்து நோ ப்ராப்ளம். எனக்கு இந்த வேர்டு ரொம்ப பிடிச்சிருக்கு கைஸ், மாஃபி முஷ்கில்லா. அதுக்கப்புறம் வந்து கைஃப் ஹலக் வந்துட்டு how are you மேல். இப்போ நீங்க ஒரு ஜென்ஸ் கிட்ட கேட்கும் போது how are யூன்னு கேட்கணும். கைஃப் ஹலக்னா கைஃப் அலிச் வந்து how are you. நீங்க ஃபீமேல் கிட்ட கேட்கும் போது how are you, அது வந்துட்டு பாத்தீங்கன்னா கைஃப் அலிச் அப்படின்னு கேட்கணும். ஸோ செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா டிராவலிங். இப்போ நீங்க டிராவலிங் சம்பந்தப்பட்ட இது பண்றீங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு 7 வேர்ட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. ஸோ கம் ஹல் தமன் வந்துட்டு how much is this, கலி வந்துட்டு எக்ஸ்பென்ஸு, ராக்கீஸ் வந்து சீப். ஒரு சீப் இவ்வளோ சீப்பா அப்படின்னு சொல்லும்போது ராக்கீஸ் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணணும் இன்ஸ்டெட் ஆஃப் யூசிங் சீப் அந்த மாதிரி. மக்தப் வந்து ஆஃபீஸு, சவுக் வந்து மார்க்கெட்டு. சவுக் வந்து நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். சவுக் வந்து மார்க்கெட்டு. சயாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கார். அப்புறம் முத்தர்ஜம், முத்தர்ஜம் வந்து டிரான்ஸ்லேட். டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு இப்போ நீங்க முத்தர்ஜம்ன்ற வேர்டை யூஸ் பண்ணணும். அப்புறம் டைரக்ஷன்ஸ் அண்ட் பிளேசஸ். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு நான் இங்கே போகணும், லெஃப்ட் எடுக்கணும், ரைட் எடுக்கணும், ஸ்ட்ரைட் போகணும், இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்ற போது இந்த ஒரு இது நீங்க யூஸ் பண்ணலாம். ரைட்ல போங்க அப்படின்றது நம்ம சொல்லுவோம்ல, அது வந்துட்டு இங்க யமீன் அப்படின்னு சொல்றாங்க. லெஃப்ட் வந்துட்டு யாசர். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுல், TOULE. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் வந்துட்டு மட்டார், மட்டார் MATAR. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து முஸ்டஸ்ஃபா, முஸ்டஸ்ஃபா.
இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கு. முஸ்டஷ்ஃபா அப்படின்றது வெரி யூஸ்ஃபுல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ வந்து நான் வந்து இந்தியாவிலேருந்து வரேன், I am coming from Indiana அனா மின் ஹிந்த். நான் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு அராப்காரங்கிட்ட பேசும்போது அனா மின் ஹிந்த் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அனா மா அரிஃப் வந்துட்டு I don't know, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றது. மாஃபிம் வந்துட்டு I don't understand. அப்புறம் ஷூ ஐ இசம் அக், what is your name. ஓ, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஜென்ஸ் கிட்ட நேம் கேட்கும்போது ஷூ இசம் ஹக்கு, லேடிஸ் கிட்ட கேட்கும்போது ஷூ இசம் ஹிச். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா what is your name in female. அப்புறம் எமர்ஜென்சி வேர்ட்ஸ், இந்த help, stop, I am fast, emergency, இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 4 வேர்டு யூஸ் ஆகுது. ஹெல்ப் வந்துட்டு முசாடா, ஸ்டாப் வந்து டவாகிஃப், அப்புறம் ஹனாடை வந்துட்டு I am lost, தரூரா emergency. உங்களுக்கு படிக்கும் போதே தெரியும் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு பேஜ், இப்போ நான் வந்து இந்த பேஜ் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இதை அப்படியே படிங்க. சப்போஸ் இந்த பேஜ் நான் எடுத்திருக்கேன்னா இந்த பேஜ் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படிங்க. என் ஃப்ரெண்டோட இதை சொல்லியிருக்கான், இப்போ கூட அவன் துபாயில தான் இருக்கான். இது அக்கௌண்டிங் ஜாப் துபாயில பண்ணிட்டு இருக்கான். அங்க என்னன்னா இந்த மாதிரி பேசிக்கான வேர்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது, இப்போ உங்களுக்கு பேசிக்கா இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இந்த வீடியோல பேசிக் இந்த வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது, அது நீங்க ரெஸ்யூம்ல போட்டீங்கன்னா உங்களை விட கொஞ்சம் இப்போ சீனியாரிட்டி இருக்கிறவங்க அராபிக் தெரியல, உங்களுக்கு அராபிக் தெரிஞ்சதுன்னா உங்களை ப்ரிஃபர் பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரியுது. இப்போ நீங்க லோக்கல் லாங்குவேஜ் தெரியும் போது அந்த ஊருக்கு வரணும்னு நீங்க ஒரு பேஷனேட்டா இருப்பீங்க. இப்போ இந்த ஊருக்கு நம்ம போகணும், அந்த ஊர்ல போய் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பேஷனேட்டா இருப்பீங்க. அதனாலவே அவங்க வந்துட்டு அவங்களுக்கு நிறைய பேர் வந்துட்டு அந்த ரெக்ரூட்டர்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு எங்கேயோ இந்தியால இருந்து வராங்க, பட் ஆனா நம்மளோட லாங்குவேஜ் தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணைப்பு இருக்கும். இப்போ எப்படி ஜெர்மன் லாங்குவேஜுக்கு ஜெர்மன் கம்பல்சரி படிக்கணுமோ அதே மாதிரி இப்போ வந்துட்டு அவங்களுக்கு இந்த கம்பல்சரி பண்ணலை, பட் ஆனா நம்ம படிச்சு வச்சுக்கிட்டோம்னா அது வந்து கம்பல்சரி யூஸ் ஆகும். எப்படி இப்போ நீங்க வந்துட்டு ஒரு நார்த் இந்தியா போறீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சது, ஒரு சவுத் இந்தியன் காய்க்கு ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அவங்க ரொம்பவே அவங்க வந்து ப்ளீஸ் பண்ணுவாங்க. இதே நீங்க அங்க போய் ஆர்கியூ பண்ண முடியாதுல்ல, எனக்கு ஹிந்தி தெரியாதுடா அப்படி போடா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்துட்டு உங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு போறீங்களோ அந்தந்த ஊர்ல நீங்க வேர்ட்ஸ் லாங்குவேஜஸ் தெரிஞ்சு வச்சுக்க ரொம்பவே நல்லா இருக்கும். Thank you guys, next வீடியோல பார்க்கலாம்.